ஆத்தாடி ஆத்தா, என்னடா அது ஏதோ இடி விழுந்த மாதிரி ஒரு சவுண்டு, திடீர் முடீர் டம்முன்னு போயிடுச்சா. திவ்யா இடியாப்ப குரூப்
திவ்யா திவ்யா இடியாப்ப குரூப் கோவை சிவா சார் வந்த
மாடு தலை
நொறுக்குறியா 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 நொறுக்குது நொறுக்குது.
super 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 super.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி.
அடுத்து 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 அடுத்து
வந்த மாடு இலுப்பூர் தேக்கமலை மாரிமுத்து மாடியா. சூப்பர் சூப்பர் விட்றா தம்பி.
மாடுபிடி வீரர் அழகுடா அற்புதம்.
ஆளுடா ஆளுடா மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
ஏய் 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 நிப்பாடுப்பா, இந்த மஞ்சியை போடு. மேல சொல்றாங்க.
எம்பி சரவண ஆட்டோ மொபைல்ஸ் பாண்டியன் சார்பா வந்த மாடியா. ஆளுடா மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு.
சூப்பர்யா.
சேரமன் சார்பா வந்த மாடு.
அந்த எஸ் எஸ் ஜுவல்லரிஸ் அண்ணாமலை ஜெயராம்.
ஆளுடா ஆளுடா சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆறுமடா சரியான வீரன்டா, சுத்த வீரன், கலப்படம் இல்லாத வீரன்டா. திவ்யா இடப்பு குரூப் கோவை சிவா சார்பா வந்த மாடு. தென்னூர் முத்து பிரகாஷ் மாடியா. சிங்கம்டா சிங்கம்டா மாடு வெட்டி விட்டுறது.
சி
கொக்கா துரை பிரதர்ஸ் வெற்றி மணி. டை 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 நொறுங்குடா நொறுங்குடா நொறுங்குடா.
சூப்பர்
சூப்பர் சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆச்சரா ஆச்சரா ஆச்சரா. ஓசிலே ஓட்ட ஓசிலே ஓட்ட ஓசிலே ஓட்ட. சூப்பர் மாடியா.
சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
நகரப்பட்டி பூசாரியா. டை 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 சூப்பரா சூப்பரா. அருமை அருமை. மாடு பிடி மாடு. அந்த சிங்கத்தை கூட இல்ல மஞ்சிய போடும் படுத்து உருளுறேன். மருது செவனா பிடிச்சு பாரு. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. ஏய் தம்பி ஒரு ஆள் பிடிக்கப்பா, ஒரு ஆள் பிடி. விட்றா தம்பி, ஓசிலே ஓட்ட தம்பி. ஒண்ணு ஒண்ணு விட்றா தம்பி. அப்படியே போயிருங்க, எல்லாம் கொண்டு போயிருங்க நண்பா. அப்படியே எல்லாம் கொண்டு போயிரு. மாடு பிடி மாடு, நல்ல மாடு.
கண்டியானது புதுப்பட்டி தனமால் வீட்டுக்கு வந்த மாடு ஒன்னையம்பட்டி.
ஒரே ஆள் பிடி. டை சூப்பர்யா சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் தான் வேற தொந்தரவு.
மாடு சூப்பர்.
ஏய் ஏய் அறுபத்தாறு எதுக்கு போற பின்னால போசம். மாடு பிடி மாடு தம்பி. அதாவது எழுபத்தி ஒன்பது, ஏய் எழுபத்தி ஒன்பது எதுக்கு பின்னால வர?
உலகம்பட்டி காவல் ஆய்வாளர் மகேந்திர மாடு.
டை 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 நொறுக்குடா நொறுக்குடா.
நொறுக்குதா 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 நொறுக்குதா.
தேனி ஐயம்பட்டி கட்டகால தேவர் மாடா கொக்கா போச்சுடா. அருமை மாடு.
ஊர்ஜா மாடு வருது. மாட்டின் பேர் வேலா. ஆறா ஆறா சூப்பர்யா.
சூப்பர் சூப்பர்.
ஆறா மாடு சூப்பர்.
மாடு வெட்டி விட்டு, மாடு வெட்டி விட்டு.
மாடு வெற்றி பெற்றது. அடுத்து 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 நினைக்கிறேன். மாட்டின் பேர் அசால்ட்.
ஆடா ஆடா சூப்பர்.
அழகுடா சூப்பர் வீரரா.
ஒண்ணு ஒரு சுத்தி சுத்திட்டாப்ல, விட்டா ரெண்டு சுத்தி சுத்திட்டாரு. விட்டுறா தம்பி, விட்டுறா. மூணு சுத்து மாடு பிடி மாடு. வா வா.
மாடு புடி மாடு. அவர்கள் சார்பா அந்த மாடு. சுத்து மாடு சுத்து மாடு சுத்து மாடியா சூப்பர்யா.
ஆடா டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஆறும மாடு, மாடு வெட்டி விட்டது.
முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் சார்பா வந்த மாடு. சுத்து மாடு.
செங்கலி நாடு கல்லுப்பட்டி ரவுண்ட் பட்டவன் காலை. ஓடி போ, ஓடி போ. ஆகுடா ஆகுடா சூப்பர்.
Maadu வெற்றி பெற்றது.
ஆடு வெற்றி பெற்றது.
அதிமுக ஒன்றிய செயலாளர் காசி கண்ணப்பன் Maadu வெற்றி பெற்றது. காசி கண்ணப்பன் Maadu வெற்றி பெற்றது.
ஒரே ஆள் பிடி.
ரமேஷுக்கு
ஆகுடா ஆகுடா சூப்பர் ஆகுடா சூப்பர்யா சூப்பர் சூப்பர்.
Maadu வெற்றி பெற்றது. Maadu வெற்றி பெற்றது.
Maadu வெற்றி பெற்றது. அந்த Maadu சந்தோஷம் சார்.
காப்புதுப்பட்டி ரமேஷ்
சுப்பிரமணியன் மரியா பவுன் குரூப்ஸ். மாட்டின் பேர் அதிரா. அழகுடா சூப்பர்டா. Maadu வெற்றி பெற்றது.
வாங்க அண்ணே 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 அதை வாங்க.
ஆறுமடா ஆறுமடா. Maadu வெற்றி பெற்றது. சுல்தான் பிரதர்ஸ் Maadu.
அருமையா அழகு அழகு.
அழகுடா அழகுடா. Maadu வெற்றி பெற்றது.
வழக்கறிஞர் பாண்டியராஜன் வீட்டுக்கு வந்த Maadu வெற்றியாயிருச்சு.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
Maadu வெற்றியாயிருச்சு.
Maadu வெற்றி பெற்றது.
Maadu மேலே சேரி வெற்றி. சிவனியாது
அழகுடா.
ரொம்ப பிடிக்க கூடாது.
Maadu வெற்றி பெற்றது. தம்பி கொம்பு பிடிக்காத தம்பி.
ஆதி சிவன் வெற்றி பெற்றார்.
Maadu வெற்றி பெற்றது.
அடுத்த Maadu டோக்கன் கொடுங்கய்யா. யார் பேரு?
மாட்டின் பேர் மாட்டின் பேர் மெண்டல் காரி.
வழக்கறிஞர் சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர். வழக்கறிஞர் பாண்டியராஜன் Maadu பொடி Maadu.
Maadu புடி Maadu. Maadu
கோட்டை நடுவர் இபி முருகேசன் Maadu வருதியா? கருப்புயா.
Maadu வெற்றி பெற்றது.
கிட்ட நெருங்க முடியலையா? கிட்ட நெருங்க முடியல. சீகம்பட்டி சின்னக்கண்ணன் கோயில் பூசாரி பால்கண்ணன் சிவன் வர்றாருயா. சீகம்பட்டி சின்ன சின்னன்
சின்னன் கோயில் பூசாரி மாடியா பால் கன்னி Maadu. Maadu வெட்டி விட்டுறது.
திருச்சி எடமலைப்பட்டி புதூர் Jallikattu நலச்சங்க பேரவை.
இடியாப்ப குழு சிவா சார்பா வந்த Maadu. அருமை அருமை அருமை. Maadu வெட்டி விட்டுறது.
அடுத்து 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 கையில வச்சிருக்கு.
Maadu கொஞ்சம் வேகமா அனுப்புங்க. மாட்டின் பேர் சிட்டு. Maadu வெட்டி விட்டுறது. நகரப்பட்டி ஆர் எம் எஸ் முருகேசன் சார்பா வந்த Maadu.
Maadu திரும்புது, Maadu திரும்புது, பாத்துக்க.
அழகுடா அழகுடா சூப்பர். Maadu வெட்டி விட்டது.
தடபால் Maadu வெற்றி பெற்றது. அபி பிரதர்ஸ் Maadu வருது. மாட்டு பேர் சின்ன சேடை. சின்ன சேடை அது தொண்ணூறு போட்டிருக்கு. சூப்பர் புடிகாரியா, அழகரியா, அழகி அழகி அற்புதமியா.
சூப்பர் Maadu புடி Maadu.
நல்ல புடி Maadu, நல்ல புடி Maadu.
அழகப்பன் நகர செயலாளர் சார்பா வந்த Maadu.
திமுக Maadu திரும்புது. Maadu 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 Maadu.
இருக்காங்க. அவர்களை வருக வருக இருகரம் கூப்பி விழாக்குழு சார்பாக வரவேற்கப்படுகிறது. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா வீரர்களே வீரர்களே. ஏய் ஒரு ஆள் புடிடா. ஏய் கயிறு எங்கதான் போடுறா? விட்றா தம்பி விட்றாங்க. பெரிய ரவுண்டா அப்படியே கழுத்துல கயிறு போட்டுருக்கீங்களா?
ஏய் கயிறுலாம் போடக்கூடாது உள்ள.
யாரு லூசு பே?
சிண்டாவுக்கு இடையில கவர் போடக்கூடாது.
ஏய் கழுத்தை பிடிக்காத.
மாடு புடி மாடு. கேடிஆர் சார்பாக வந்த மாடு சிவகங்கை மாவட்டம் ஒருவன். கேடிஆர் சார்பாக வந்த மாடு சிவகங்கை மாவட்டம் ஒருவன்பட்டி அஞ்சான் கார்த்தி மாடியா. மாடு வெற்றி பெற்றது.
ஆர்பாலகுறிச்சி ஊராட்சி புன்னைய மாடு தீனா. தீனா வருது. தீனா தீனா சூப்பர்யா சூப்பர்யா.
சூப்பர் சூப்பர்.
மாடு புடி மாடு.
சின்ன ராசு மாடு.
புல்லட் வேகத்துல போறதுக்கு. ஆஹா, புல்லட் வேகத்துல தான் போகுது.
மாடு வெற்றி பெற்றது.
மாடுதான் வெள்ள புல்லட்டு தான்.
புதுப்பட்டி லட்சுமணன் கோனார் வீட்டுக்கு வந்த மாடு. மாட்டின் பெயர் காளி.
கே புதுப்பட்டி லட்சும கோளாறு வீட்டுக்கு வந்த மாடியா காளி.
மாடு வெற்றி பெற்றது.
இதுக்கு பேரு காளி. கே புதுப்பட்டி லட்சும கோளாறு மாடு வெற்றி பெற்றது. பேர் என்ன?
புதுப்பட்டி வி லட்சுமணன் சன்னாப்பு அழகேசன் மாடு. எஸ் புதூர் ஒன்றியம் குரும்பாலூர் சாமியார் மாடியா.
அழகேசன் வீட்டுக்கு வந்த மாடு.
அருமை அருமை.
காப்புதுப்பட்டி அழகேசன் மாடு அருமையான மாடியா, சூப்பர்யா.
போட்டோ அருமையா எடுக்கிறாரு. போட்டோ அருமையா எடுக்கிறாரு. ஓசியிலே ஓட்டை போட்டு போயிரு போகுது.
அழகேசன் மாடு வெற்றி பெற்றது. காப்புதுப்பட்டி அழகேசன் மாடு வெற்றி பெற்றது.
திருச்சி மாவட்டம் சத்திரப்பட்டி பிரகாஷ் எஸ்பி. திருச்சி மாவட்டம் சத்திரப்பட்டி பிரகாஷ் எஸ்பி செவல மாடியா. ஒரு ஆள் பிடி. சூப்பர் சூப்பர் சூப்பர். அழகா சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்றது.
நம்பிச்சு பார், தொட்டு பார். பிடாரம்பட்டி காவல் தெய்வம் வெற்றி பெற்றது.
முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர்.
பிடாரம்பட்டி காவல் தெய்வம் வெற்றி பெற்றது.
ஐயாயிரமா அண்ணே?
இல்ல இல்ல இறங்க.
ஐம்பதாயிரம் சாட்டுறாங்க தம்பி. பணம் சாட்ட வேண்டாம், சொல்றதுக்காக சாட்ட வேண்டாம்.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விடுது.
கொண்டா கொண்டா கொண்டா.
அண்ணே அடுத்த மாடு.
வேந்தன்பட்டி குப்புசாமி நாச்சி மாடு வருது.
அண்ணே அண்ணே என்ன இங்க பாருங்க, ரிஸ்க் எடுக்க வேண்டாம்.
மூங்கில் குறிச்சி நாடு
மாத்தி மாத்தி கொடுங்க.
நல்லியப்பன் வீட்டுக்கு வந்த மாடு. காப்புதுப்பட்டி நல்லியப்பன் வீட்டுக்கு வந்த மாடு. மாடு புடி மாடு.
கைதி மாடு.
கைதி கைதி கைதி.
சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது.
மாடு வரி கொண்டையா.
சூப்பர் மாடு.
திவ்யா இடியப்ப குரூப் கோவை சிவா மாடு வருது. பொன்னமராவதி ஓமுருகா ஜுவல்லரிக்கு வந்த மாடு. சீகம்பட்டி வெள்ளிக்கால வெள்ளிக்காலையா சீகம்பட்டி ஓமுருகா ஜுவல்லரிக்கு வந்த மாடு. ஓமுருகா ஜுவல்லரி மாடு வெற்றி பெற்றது. ஏய் ஏய் சேரிக்கால இருக்கா இறங்கியா. ஏய் சரிக்கா இறங்கியா. ஏய் பச்சை துண்டு.
காணா புதுப்பட்டி ஆறுமுகம் சார்பாக செம்பூதி ஒன்றிய கவுன்சிலர்.
ஏய் இறங்குடா. ஏய் அறிவுடா.
தயவு செய்து போங்க. Super super super. மாடு வெட்டி விட்டது. தம்பி அதிகாரி உத்தரவு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. தயவு செய்து சும்மா இருக்க வெளியே விழா குழு வெளியேத்தியா கீழே இருக்கு தம்பி. உங்களை தாயா அதிகாரி என்ன சொல்றான்னு பாருங்க.
காவல் ஆய்வாளர் கார்த்திக் சார்பாக வந்த மாடு. ஏய் மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விடுறது. மாடு வெட்டி விடுறது. சுத்து மாடியா. டோக்கன் சரியா வாசிக்கிறது. அண்ணே டோக்கன் சரியா. புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் கோவிந்தநாயக்கன்பட்டி பகவானியம்மன் கோயில் மாடு. டை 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 நொறுக்குதா நொறுக்குதா. ஒரு ஆளு ஒரு ஆள் பிடி ஒரு ஆள் பிடி. சூப்பர் சூப்பர். ஆத்தடா ஆத்தடா. டை ஆத்தாடா ஆத்தா உழுகுதுடா. இந்த காட்டை உழுகுது காட்டை உழுகுது. ஏய் ஒரு ஆள் தான் ஒரு ஆள் தான். ஆளுடா ஆளுடா.
சூப்பர்யா, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆறுமடா நோரிக்கை எடுக்குதியா, நோரிக்கை எடுக்குதியா.
களம் அதிருதியா, களம் அதிருது, நொறுக்குது நொறுக்குது நொறுக்குது.
புதுக்கோட்டை மாவட்டம் இருப்பூர் கோவிந்த நாயக்கன்பட்டி பகவதி அம்மன் கோயில் மாடு சூப்பர்யா.
சூப்பர் சூப்பர்யா
செம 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 செம. காணா புதுப்பட்டியே ஆதரப்பா, காணா புதுப்பட்டியே ஆதரவு.
சூப்பர்யா, நொறுக்குதியா. கயிறு போடாத, கயிறு போடாத, கயிறு போடாத.
தம்பி என்னப்பா அப்படி அருமையான விளையாட்டு, அருமையான விளையாட்டு.
ஏய் சிண்டா கணக்கா கயிறு போடணும். டேய் போயா.
புதுக்கோட்டை மாவட்டம் இருப்பூர் கோவிந்த நாயக்கன்பட்டி பகவதி அம்மன் கோயில் மாடு. ஐயப்பா ஆறுமடா நோண்டுதுடா, நோண்டி எடுக்கிறா. கரட்டு காட்டுக்கு முரட்டு மம்பட்டி, கரட்டு காட்டுக்கு முரட்டு மம்பட்டி. தம்பி ஆள் இல்லையா? கமிட்டி சார் வந்த மாடு மாடு வெட்டி விட்டுறது. வீரம் வீரம் இல்லையா?
வீரமுள்ள வீரா வருது.
ஆயிரா ஆயிரா. சூப்பர் சூப்பர்.
அற்புதம்டா, சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விடுறது,
அடுத்து அடுத்து அடுத்த மாட்டை கொண்டா, பேரை கொடுங்கயா. வாங்க வாங்க வாங்க. சோழன் மாடு வருதியா, அருமையா, அற்புதம்யா, சூப்பர்யா.
மாடு வெட்டி விடுறது.
மாடு வெற்றி பெற்றது,
அது தங்கப்பட எதிரா வாடா வாடா வாடா. ஆ சூப்பர்யா சூப்பர்யா.
மாடு வெற்றி பெற்றது,
இன்ன வரைக்கும் படுத்துக்கிட்டு நடிச்சுக்கிட்டு கிடந்தியா?
மாடு வெற்றி பெற்றது.
என்ன ஓட்டம் பாரு. குளிப்பறை மாவட்ட கவுன்சிலர் பாண்டியன் சார்
குளிவரை மாவட்ட கவுன்சிலர் பாண்டியன் சார்பாக வந்த மாடு மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விடுறது.
குளிவிரை
அந்த மாடு ஒரு ஆள் பிடி காவல்துறை மாடு தம்பி சட்டப்படி குத்தி போட அழகுடா. அவன் பெயிலே ஓட்ட பெயில் போட்டு மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு.
அழகா காவல்துறை மாடியா புடிச்சிருச்சியா. மைக் செட்டுக்காரரு மேல வாங்க, ஃபேன் ஓடல.
மொத்த குறிச்சி கனகராசு மாடு. அழகுடா. டை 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 நொறுக்குறா நொறுக்குறா. மாடு வெட்டி விடுறது.
மைக் செட்டுக்காரர் மேல வாங்க, ஃபேன் ஓடல. ரெண்டு ஃபேனுமே ஓடல. மைக் செட்டுக்காரர் மேல வாங்க, மைக் செட்டுக்காரர் உடனடியா மேல வாங்க.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் குன்னத்தூர் கோயில் மாடு. ஆச்சா ஆச்சா ஆச்சா. மாடு வெட்டி விட்டுறது.
அடுத்து வர்ற மாடு விஜயபுரம் அண்ணாமலை பழனி தூண்டி கருப்பர் மாடு. ரெண்டு அப்புறம் ரெண்டு வருது இருக்கு. ஜாம்பவான் வருவாங்க, ஜாம்பவான். அடாடா, ஜாம்பவானா இல்ல Jallikattu வீரரா? ஜாம்பவான் வெற்றி பெற்றார். விஜயபுரம் அண்ணாமலை வெற்றி பெற்றார்.
புதுக்கோட்டை மாவட்டம் சூப்பர் மாடு. அருமை அருமை. அழகுடா. விட்டுறா தம்பி, விட்டுறாதீங்க.
மாடு புடி மாடு.
மாடு புடி மாடு.
ராமையா வீட்டுக்கு வந்த மாடு.
சுப்பிரமணியா பிபிடி கட்டை மாடு.
மாடு சூப்பர்யா, மாடு சூப்பர், மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விடுறது.
சுந்தரி ஜுவல்லரி ராமையா மாடு வெற்றி பெற்று போற யோகேஷ் மாடு வருதியா. மாடு ஊர்காவல் படை யோகேஷ் மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது,
பொன்னமராவதி ஓமுருகா ஜுவல்லரி சார்பாக மீனாட்சி பெரியண்ணன் ஆஸ்பத்திரியில் வந்திருக்கின்ற மாமா சால்வ கொடுங்க.
மாடு வெட்டி விடுறது.
யார் யார் வந்திருக்கா? மீனாட்சி பெரியண்ணன் ஆஸ்பத்திரியில் வந்திருக்கின்ற சார்
தம்பி இது ஆறுபா எழுதி கொடுத்தது. அருமை அருமை. மாடு வெட்டி விட்டது. தம்பி இந்த விபூதி துண்டெல்லாம் போடக்கூடாது, மேடம் சொல்லியிருக்காங்க.
மீனாட்சி பெரியண்ணன் ஆஸ்பத்திரியில் வந்திருக்கின்றவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
Super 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 super.
மாடு
எங்க போய் பிடிக்கிற? விட்டுறா மாட்டா. ஆமா, நீ ஒரு கிலோமீட்டர் போய் பிடி, அங்க போய் பிடிக்க மாட்டா.
மாடு
காண புதுப்பட்டினா நாய் மாட இருக்குதுடா. நாய்க்குட்டி வந்து மாட இருக்குது. மாடு பிடி மாடு. எங்கப்பா நாயை காண? பின்னால போயிடுச்சா?
வாங்கயா, வாங்க.
தூக்கிட்டு போயிட்டாங்களா? விஷயமெல்லாம் நடக்குது பாத்துக்க.
வரமுறை
வீர தமிழச்சி ஏன் அன்பு தங்கச்சி மாடியா?
பரம்பரை வீர விளையாட்டு சங்க மாறிய மாநில தலைவர் ஆலவயல் நாடு அம்பாள் சிவா அவர்களின் புலி மாடு வருது. ஆலவயல் நாடு அம்பாள் சிவா அவர்களின் புலி மாடு, புலி மாடு வருதியா?
கார்டு ஃபுல்லாச்சா? ஐயா
புலி.
அண்ணே முழுசா சொல்லு டக்குன்னு.
ஆலவயல் நாடு அம்பாள் சிவா அவர்களின் புலி மாடு.
ஆறுமடா ஆறுமடா வீர தமிழ்ச்சி ஜெயிச்சிருச்சா?
சிவா மாடு வெற்றி பெற்றது. வீர தமிழச்சி வாங்க வாங்க.
பரிசு வாங்கிட்டு போங்க. மதியானி மணிமுத்து தேவர் மாடு, மாட்டின் பெயர் அன்பு, மாடு வெட்டி விடுது.
அப்படி எவ்வளோ எடுத்தா?
பூலாங்குறிச்சி எம்ஆர்சி கரண் மாடியா? பூலாங்குறிச்சி எம்ஆர்சி கரண் மாடு. ஓடிப்போ அம்மா வீர தமிழ்ச்சி. செவல புல்லட்டு, செவல புல்லட்டு. ஆறு மடா ஆறு மடா. டை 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 நொறுக்குது நொறுக்குது. தம்பி அங்க போய் பிடிக்காத. மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டது.
வேந்த வேந்தன்பட்டி சிங்கார சூர்யா மாடு வருது.
சரி சரி, மாடு வெட்டி விட்டது. காணா புதுப்பட்டி. Super super super. மாடு வெட்டி விட்டது,
மதுரை மாவட்டம் வஞ்சி நகரம் மதுரை வீரன் கோயில் மாடு. பாத்துக்க, வில்லங்க சாட்டு போட்டாங்க அங்க.
மாடு வெட்டி விட்டது.
மாடு வில்லங்க வெற்றி பெற்றது, வில்லங்க வெற்றி பெற்றது. புடிச்சுக்க, செவல வர்றாரு, புடிச்சுக்க. ஆடுறா ஆடுறா ஆடுறா, ஜெயிச்சிருச்சா ஜெயிச்சிருச்சா. தொட்டியம்பட்டி செல்வ மாடு வெற்றி பெற்றது. பொன்னையம்பட்டி பால்பண்ட செந்தில் மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விட்டது.
செந்தில் மாடு வெற்றி பெற்றது. வீரா வீரா அடா அடா சாட்டு குடுக்குதுங்க.
வீரா சூப்பர் மாடு. அழகுடா அழகுடா. Super super super. மாடு பிடி மாடு.
திவ்யா இடியப்பா குரூப்ஸ்.
பெரிய கருப்பு குறும்பட்டி கணேசன் மாடியா? மாடு வெட்டி விட்டது.
ஈஸ்வரன் வீட்டுக்கு வந்த மாடு. ஈஸ்வரன் வர்றாரு, ஈஸ்வரன் பறந்துட்டாரு. ஈஸ்வரன் ரோஜா பூ குலுங்குதியா, ரோஜா பூ குலுங்குது. மாடு வருதியா? தஞ்சாவூர் மாவட்டம் திருமலை சமுத்திரம் பி ஆர் ரஞ்சித் மாடு வருது. ஆடா சூப்பர்யா, ரோஜா பூ குலுங்குதியா. ஆடா மாடுபிடி வீரர் அருமையா, அற்ப அற்புதம்யா, அற்புதம் அழகையா.
அழகுடா அழகுடா. சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மாடு உள்ள உள்ள மாடு உள்ள வருது.
டை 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 போச்சு. கதவை சாத்து. அவ கதவை சாத்தவே மாட்டாங்க. போங்க.
இந்த மாடு யாருட்டு? இந்த மாடு யாருக்கு?
இங்கப்பா இப்பதானே ஒரு சுத்துல உள்ள போயிடுச்சுல. ஆ வா வந்தபடி.
புதுக்கோட்டை சிங்கமுத்து கோயில் மாடு வருதியா?
குளமுகம் காவல்துறை சுப்பையா மாடு.
சிங்கமுத்து கோயில் ஐயனார் கோயில் மாடு வருது.
மாடு புடி மாடு.
மாடு புடி மாடு. அடுத்து அடுத்து யாருட்டு? வெள்ளையாண்டிப்பட்டி எம் ஆர் கேவி ஐயனார் கோயில் மாடு. ஐயனார் கோயில் மாடு வெற்றி பெற்றது. மாடு நல்ல மாடு, பேர் சொல்லல, நல்ல மாடு.
ஆறுமடா ஆறுமடா.
வக்கீல் பாக்கியராஜன் வீட்டுக்கு வந்த மாடு.
அண்ணே பிசாச பிடிக்கிறேன்னா அவன் பெரிய பேயா இருப்பான் போல.
பிசாசு வருது.
என்னடா பண்ண சொல்ற? அவன் அண்ணன் வாசிக்கிட்டு இருக்காருல்ல, ஆராய்ச்சி ஒரு ஆள் வாசிச்சாச்சு
முடிஞ்சா புடிச்சு பாரு.
கேட்க மாட்டேன்.
சூப்பரியா. கலவரம் கலவரம் வெற்றி அடைஞ்சிருச்சு. கலவரம் மாடு.
வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். வக்கீல் பாண்டியராஜனே உடனடியாக மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மாடு பிடி மாடு மேடை
மேடம் அவுக்கலாமா?
எடு நல்ல மாடு, விளையாட்டு மாடு.
வாலண்டியர்ஸ் உள்ள வாங்கப்பா. மஞ்சள் அள்ளி போடுங்க. வாலண்டியர்ஸ் உள்ள வாங்க. டேய் காப்புதுப்பட்டி இளைஞர்கள் குமார் மாடு வருது. மித்ரன் மித்ரனியா சூப்பரியா.
சூப்பர் வெற்றி போதா மாடு வெட்டி விட்டது.
ஆரடிப்பட்டி குமரப்பன் ஆசாரி மருது மாடுது. குமரப்பன் ஆசாரி மருது மாடு வருதுயா. போடு போடு போடுயா. சூப்பர்யா. ஆகா மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
இரநூறுவாயா மாடா?
சிங்கம்புணரி ராச லடகர் மாடு, லடகர் மாடு சேவுகா மாட்டின் பேர்
சேவு சேவுதான். வக்கீல் பாண்டியராஜன் எங்க இருந்தாலும் வருவோம், மேடைக்கு வருவோம்.
மாடு வெட்டி விட்டது.
அருண் மாடு மேலப்பனூர் ராஜா சண்டியர் கிளம்பிட்டாரு, வெற்றி பெற்றார்.
வடக்குப்பட்டி சந்தியர் அருண்மணியா மாடு வெட்டி விட்டது. எந்த ஒரு மாடு தெரியல. மாடு பிடி மாடு
சிவகங்கை மாவட்ட கே புதுப்பட்டி மாடுபிடி
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது.
ஏனாதி ராமுகால வருதியா. அடுத்து
ஒரே ஆள் பிடியா
ஏனாதி ராமு மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விட்டது. மூங்கில் குறிச்சி நாடு மேல சௌரி பி எல் முத்து பெண்
ஏனாதி மேலச்சிவரி முத்து மாடு வருதியா. புடிச்சு பாரு.
ஒரு ஆள் பிடி. அருமை அருமை. மாடு வெட்டி விட்டுறது.
அடுத்து வர்ற மாடு பிதாவூர் செல்வகுமார் மாடு. மிரட்டல் நாயகன் பிதாவூர் செல்வகுமார் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது.
வாங்க.
சமப்ப இங்க உசுருவோ கத்திக்கிட்டு இருக்கான். ஆறுமடா ஆறுமடா சூப்பர். விட்றா தம்பி, தம்பி விட்றா. இங்க அருமை பிடி, அருமை பிடி. மாடு பிடி மாடு வா.
மாடு மாடு வெற்றி பெற்றது. பொன்னமராவதி அதிமுக ஒன்றிய செயலாளர்
மதுரை மாவட்டம் அவனியாபுரம் பெண்ணி கண்டக்ட் கண்டக்டர் கண்ணிமணியா. அருமை அருமை.
பொன்னமராவதி முருகப்பத்தேவர் மெக்கானிக் மாடு வருது.
மாடு பிடி மாடு.
மெக்கானிக் மாடு கேட்டி மாற அடடா சாட்டுச்சா. ஒரு சாட்டு கொடுத்தாலும் திருவாக்குனுச்சியா.
மூலகுடி மாட்டின் பேர் சண்டியர்.
அடடா சண்டியரா கொக்கா.
சூப்பரா மாடு வெட்டி விட்டுறது.
மாடு பறந்தது. மாடு வெற்றி பெற்றது. தொட்டு பாரு. அழகியா அழகியா அற்புதமியா சூப்பரியா.
தூக்கி போட்டு முடிச்சு கொடுத்தியா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
தானா புதுப்பட்டி பி முப்பட்டி சாமியாடி மாடியா பொன்னுச்சாமி மாடு.
அந்த பேரிக்கார இறங்கியா.
Maadu புடி Maadu Maadu வருதியா? அடடா சாட்டு கொடுக்குதியா?
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
பகவாண்டி பட்டி கொக்கா.
டை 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 கதவை சாத்துறோம்.
ஏய் மாடு கிளம்புது.
அந்த கதவை அண்ணே அண்ணே காலையில இருந்து அந்த கதவை யாருமே சாத்துறது இல்ல. அதை ஏன் சாத்த மாட்டாங்கன்னு தெரியல.
இந்த மாட்டு பேர் என்னப்பா?
டை டை வீரர்களே ஓசியில ஓட்ட டிக்கிய மேல ஏத்துக்கணும், அப்புறம் ஓ பாசிட்டிவ் உடைஞ்சிரும். தம்பி டிக்கிய மேல ஏத்திக்க, அப்புறம் ஓ பாசிட்டிவ் உடைஞ்சிரும்.
இந்த மாட்டு பேர் என்னப்பா?
எந்த ஊர் மாடுப்பா?
பழவாண்டிப்பட்டி கேடி போகுதுப்பா. கேடி வெற்றி பெற்றது.
Maadu வெற்றி பெற்றது. வழக்கறிஞர் ரபிக் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை பத்தி புகழாரம் சொல்லப்படுகிறது.
மதுரை மாடு முத்துசாமி பட்டி அழகாட்சி அம்மன் கோயில் மாடு. சுழி
வீர தமிழச்சி என் அன்பு தங்கச்சி மாடு. வாடா சாமி ஓடியாடா. இந்த அந்த பரிசு வாங்கிட்டு போந்தா கொடுத்து கொடுத்து அந்த கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு பாப்பா.
வாங்கி கொடுங்கய்யா.
ஆனா என்ன மாடு சொல்றீங்க
முருகன் பில்டர்ஸ் கால காப்பதுப்பட்டி வழக்கறிஞர் ராஜபாண்டி ராஜபாண்டி சார்பா வந்த மாடு.
தம்பி? மாட்டை விட்டுருங்க தம்பி, மாடு வந்துருச்சு, நீங்க போங்க, மாட்டை விட்டுருங்க.
வழக்கறிஞர் பாண்டியராஜன் வந்த மாடு.
எந்த ஊர் மாடு?
நியூஸ் தமிழ் செய்தியாளர் R S V dairy farm Ammavatti Rasu மாடு.
Super super super.
Sivaraman மாடு. நியூஸ் தமிழ் சிவராமன் மாடு வெற்றி பெற்றது.
மாடு பிடி வீரர் சுப்பிரமணிய மாடியா? டை டை சூப்பர்யா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மாடு புடி மாடு.
மாடு மாடு பிடி மாடு. சரி என்ன பண்றது தம்பி? விட்டுறாங்க விட்டுறா தம்பி, விட்டுறாங்க விட்டுறாங்க விட்டுறாங்க.
அருமையான புடி, அருமையான புடியா, சூப்பர், அழகியா, அற்புதம். மாடு புடி மாடு, மாடு புடி மாடு.
மாடு பிடி மாடு.
பரம்பு நாடு வீர விளையாட்டு நாடு. ஆலவை நாடு அம்பாள் சிவா மாடுயா. ஆலவை நாடு வீர தமிழச்சி மாடியா.
பரம்பு நாடு வீர விளையாட்டு நல சங்க மாநில தலைவர் ஆலவயல் நாடு அம்பாள் சிவா அவர்களது காலை.
வீர தமிழச்சி மாடு,
மாட்டின் பேர் புலி வீர தமிழச்சி. என் அன்பு தங்கச்சி மாடு. என்ன பாப்பா ரொம்ப சின்ன மாடு.
வீர தமிழச்சி மாடு வருதியா.
வீர
வா வா, நீ வளர்த்தது இல்ல, நீ வளர்த்தது உனக்கு தான் கட்டுப்படும். வா வீர தமிழச்சி, கூப்பிடுமா, கூப்பிடு, வா வெளியே வா, வாடா கண்ணா வா, வெளியே வா,
தம்பி வாடா தம்பின்னு கூப்பிடுப்பா.
கூப்பிடுப்பா, மணி ஆகுது இல்ல, சீக்கிரம் வர சொல்லுங்க. அட வீர தமிழச்சிம்மா,
புலி பாண்டியா என்னப்பா மாத்தி மாத்தி சொல்லாத தம்பி.
அது புலி பாண்டியா, என்னப்பா அப்படி வைக்கிறீங்க?
அது என்ன அது? சூப்பர் சூப்பர் சூப்பர். கொலோசரா புலிப்பாண்டி மாடு புடி மாடு.
காணா புதுப்பட்டி எக்ஸ் திமுக ஒன்றிய செயலர் ராமச்சந்திரன் பாலாஜி மாடு. விருமாண்டி மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விடுறது
காப்புதுப்பட்டி ராமச்சந்திரன் மாடு வெற்றி பெற்றது.
பிடி. அருமை அருமை.
கண்டியாநத்தம் அழகேசன் வீட்டு
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. என் தங்கச்சி மாடு ஜெயிச்சா.
கோயில் மாடு.
ரெகுநாதப்பட்டி அய்யனார் கோயில் மாடு. யாருக்கும் இல்ல பிரைஸ். பொங்கல் வாழ்த்துக்கள். யாருக்கும் இல்ல.
பொன்னுச்சாமி மாடு. அண்ணா இருங்க.
Super super super. Ponnalaipatti வக்கீல் பாண்டியராஜன் வீட்டுக்கு வந்த மாடு. மாத்திரக்குடி மாத்திரக்குடிப்பட்டி போலீஸ் அழகர்சாமி மாடு.
வக்கீல் பாண்டியராஜன் வீட்டுக்கு வந்த மாடு. வக்கீல்
வக்கீல் பாண்டியராசன் வீட்டுக்கு வந்த மாடு. மாத்திரக்குடி போலீஸ் அழகர்சாமி மாடியா. வீர தமிழ்ச்சி மாடு ஜெயிச்சிருச்சுப்பா.
மாந்தக்குடிப்பட்டி அழகர் சாமி மாடு.
இதோட இதோட ஊர் கோனார் சதீஷ் அவர்களுக்கு வந்த மாடு. புதுகை கனிமொழி பாஸ்கரன் சரியா. மாட்டின் பேர் டில்லி.
மதியானி
ஆ ஆ super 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 super. விட்டுறாத தம்பி, விட்டுறாத. ஓசிலே ஓட்ட, ஓசிலே ஓட்ட. அருமை அருமை அருமை. நல்ல முயற்சி, அருமையான காலம்.
மதியானி
மாடு தொட்டுப்பார். Tie tie. Super super. மாடு வெற்றி பெற்றது.
வழக்கறிஞர் பாண்டியராஜன் வீட்டுக்கு வந்த மாடு.
எச்சரிக்கை. அழகா அழகா அழகா. சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
மதுரை அஞ்சப்பர் சார்பாக
மதுரை அஞ்சப்பர் சார்பாக நாச்சிரம் தோட்டம் வரியா.
தோட்டா மாடு வெற்றி பெற்றது. மதுரை அஞ்சப்பர் மாடு வெற்றி பெற்றது.
தோட்டா மாடு பிடிக்குது.
மாவட்ட ஆட்சித்தலைவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
மாடு வெற்றி பெற்றது. ஆத்தூர் பி எல் செல்வத்தார் மாடு மாடு வெற்றி பெற்றது. கம்பாலிப்பட்டி இந்தியன் சேவகமூர்த்தி மாடு. ஓசில ஓட்ட அரியார் மாட்டுக்காரங்க ஓசில ஓட்ட போட்டு பார்த்துருச்சு. மாடு வெற்றி பெற்றது. முப்புளி வாங்க மரவ மதுரை முத்தையா மாடு. முப்புளி வாங்க மாடு.
சூப்பரா சூப்பரா.
மாடு புடி மாடு.
மாடு புடி மாடு.
ஆம்பளைதான் மாடு வளர்க்க பார்த்திருக்கீங்க, பொம்பளை பிள்ளையே மாடு வளர்க்க.
சூப்பர்யா. வீர தமிழச்சி மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. அம்மா தங்கச்சி இங்கிட்டு வாடா, டக்குன்னு ஓடியா.
வீர தமிழச்சி மாடு வெற்றி பெற்றது.
ஏய் என் தங்கச்சிக்கு என்ன போறீங்க?
செங்கிடா கருப்பு கோவில் மாடு. செம்முனி கட்டுக்குடிப்பட்டி மாடு.
பிரான் குடியா
செங்கிடா கருப்பர் கோவில் மாடு. செம்முனி கட்டு
காலை மாட்டின் பேர் தீரன்.
வீரனியா.
மாடு வெட்டி விட்டது.
இது நெருப்பு தொட்டு பாரு, தொட்டிட்டாரு மாடு புடி மாடு.
சூப்பர் சூப்பர். சிவகங்கை மாவட்டம் மேல வேணா அங்கே
சண்டியர் வாராரு.
மாடு வெட்டி விட்டது.
மாடு வெற்றி பெற்றது.
எஸ் எம் நம்பி நாச்சியம்மன் பிரேஸ் மாடு மாடு வெட்டி விட்டது.
பொன்னமராவதி சுந்தரி ஜுவல்லரி சார்பாக மராமுறை கருப்ப வாராரியா. அடடடடட, ஒரு ஆளு பொங்கல் தான், ரெண்டு பேருக்குமே பொங்கல் தான்.
பொங்கல் வாழ்த்துக்கள் மட்டும்.
பொங்கல்.
இல்லை அப்படி கொடுக்காதீங்க, பாத்துங்க. மாடு வெட்டி விட்டது. இனி அந்த வாசி
அரியாண்டிப்பட்டி பேர் மருதான். இது எருது எருகுது. அடடடடடடா, என்ன பாடா.
வருதுடா
கருப்பு Maadu வக்கீல் பாண்டியராஜன் வீட்டுக்கு வந்து மாடுப்பா. மாடு வெட்டி விட்டுறது.
வருவாய்த்துறை கிராம உதவியாளர் யாசர் மாடு வருது. யாசர் மாட்டை தொட்டு பாரு. கிராம உதவியாளர் யாசர் மாடு. மாடு புடி மாடு. புதுப்பட்டி எஸ் எம் ராமலிங்க மாடு வெற்றி பெற்றது. புதுப்பட்டி எஸ் எம் ராமலிங்க மாடு வெற்றி பெற்றது.
ரோசாப்பு குழுங்குதுப்பா. ஆயிரம் சூப்பர் சூப்பர். அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது. Maadu புடி மாடு. ரோசாப்பு குழுங்குது. ரோசாப்பு குழுங்குது.
அங்க மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாவட்ட பிரதிநிதி காலை ஆழா மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு, அடுத்த மாடு. கட்டுக்குடிப்பட்டி செல்வ விநாயகர் கோவில் மாடு.
ஏன் அன்பு தங்கச்சி மாடு.
கட்டுக்குடிப்பட்டி செல்வ விநாயகர் கோவில் மாடு.
வண்டிரா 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 வண்டிரா.
தமிழச்சி ஜெயிச்சிட்டாங்க.
தமிழச்சி சுத்தரப்பாரு வீர தமிழச்சி.
கட்டுக்குடிப்பட்டி செல்வ விநாயகர் கோவில் மாடு வெற்றி பெற்றது. விராச்சிலை முன்னாள் வீட்டு வசதி வாரிய தலைவர் வைரமுத்து சார்பில் வெள்ளிமலை பழனிக்குமார் மாடு. முன்னாள் வீட்டு வசதி வாரிய தலைவர். நொறுக்குது நொறுக்குது நொறுக்குதியா நொறுக்குதியா ரோசாப்பு குலுங்குதியா.
காணா புதுப்பட்டி வந்த மாடு.
வைரமுத்து மாடு வெற்றி பெற்றது.
காணா புதுப்பட்டி பள்ளத்துப்பட்டி பெருமாள் மாடியா. மாட்டின் பேர் சொல்லான்.
சுல்லான
மாடு புடி மாடு.
வழக்கறிஞர் பாண்டியராஜன் வீட்டுக்கு வந்த மாடு. பொன்னப்பட்டி லட்சுமணன் மாடு. மாடு புடி மாடு.
Super super. மாடு வெற்றி பெற்றது.
பனையப்பட்டி மாரி சிங்கர் மாறி மாறி சூப்பரா போயிடுச்சா. அழகையா சுப்பிரமணிய மாடு வெற்றி பெற்றது.
கன்னிகா ஜீவனரசு அவர்கள் வீட்டுக்கு வந்த மாடு. Super super super. மாடு வெற்றி பெற்றது.
கட்டையாண்டிப்பட்டி சிங்கார மாடு. திமுக ஒன்றிய செயலாளர் அடைக்கலமணி மாடு. கட்டாண்டிப்பட்டி சிங்கார மாடு. மாடு வெற்றி பெற்றது.
சடைப்பட்டி சபாபதி பூபதி மாடு.
பார்த்திபன் சார், பார்த்திபன் சார் எத்தனை மாடு
அழகா அழகா. Super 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 super. மாடு புடி மாடு.
பேட்ச் மாத்தணும்.
மரவ மாடு.
கடைசி எட்டு மாடு இந்த பேட்சுக்கு.
அடே அப்பா, கடைசி எட்டு மாடுப்பா. மாடு வெட்டி விடுறது.
திருச்சி எடமலப்பட்டி புது ராஜா Jallikattu நலச்சங்க வந்த மாடு. மதியநல்லூர் ஆர்டிஎஸ் காவியாஸ்ரீ அவர்கள் மாடு. மாடு பெயர் ராசுகுட்டி.
வீர தமிழச்சி என் அன்பு தங்கச்சி மாடு.
ராசுகுட்டி ராசுகுட்டி ராசுகுட்டி.
என் அன்பு தங்கச்சி மாடுப்பா.
கதவை சாத்துக்கப்பா. வாங்கினேன். மாடு வெட்டியுடைய என் தங்கச்சி மாடு ஜெயிச்சிருச்சு. அன்பு கிருஷ்ணம் கட்டுக்குடிப்பட்டி ஹரிவரன் மாடு. மாட்டின் பேர் கட்டுக்குடிப்பட்டி ஹரிவர்மன். மாட்டின் பேர் சின்ன.
சின்ன வராரு, சின்ன சின்ன வராரு.
அழகுடா.
அருமைடா.
அடுத்த வருஷம் இந்த மாட்டை ஒலிம்பிக்ல சேர்த்தணும்னு நல்லா தவுது.
இந்த குட்டியை விரட்டுங்க.
குட்டி போடா குட்டி.
குட்டி காலை அடங்கியது.
மாடு புடி.
காளையர் வெற்றி பெற்றார். ராயப்பன் மாடு, ராயப்பன் விரட்டு விரட்டு விரட்டு. ஒருத்தர் ஒருத்தர் இல்லாட்டி பொங்கல், ரெண்டு பேருக்கும் பொங்கல் தான்.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
வழக்கறிஞர் வாசி மாநாடு ரெகுநாதப்பட்டி மாணிக்கம் எம்பிஎஸ் செவல வருது. செவல வெற்றி பெற்றது.
சூப்பர் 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 சூப்பர். மாடு வெட்டி விட்டுரு.
வழக்கறிஞர் வாசி மாடு வெற்றி பெற்றது. பொய்யாமணிப்பட்டி
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ஆறு அருமை அருமை.
மாடு வெற்றி பெற்றது. ஜெயராமன் மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி
மாடு ஓடிப்பட்டி பாண்டியன் மாடியா, பாண்டியன் மாடு சூப்பரியா, அற்புதமியா, அழகியா, சூப்பரியா. மாடு வெற்றி பெற்றது.
சூப்பரா.
மாடு வெற்றி பெற்றது.
பறக்க விட்டுருச்சா, பறக்க விட்டுருச்சா. சூப்பர் மாடியா.
சூப்பர் மாடியா, சூப்பர்
கலமையா தெரியா. டை டை சூப்பர் சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றது. பேட்ச் எல்லாரும் வெளியே வாங்க.
மாடு வெட்டி விட்டுருப்போம். முடிஞ்சுப்பா, அந்த பேச்சு முடிஞ்சு.